omshanti. பாபாவின் நினைவோடு 19.11.2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாபா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மாயை எந்த ஒரு குழந்தையையும் கர்வமிக்கவர்களாக ஆக்குகிறது என்றால் எந்த விஷயத்தில் அலட்சியம் செய்கிறார்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, கர்வமுள்ள குழந்தைகள் தேக அபிமானத்தில் முரளியை அலட்சியம் செய்கிறாங்களாம். ஒரு பழமொழியும் இருக்குதுங்கிறாங்க பாபா. எலிக்கு மஞ்சள் துண்டு கிடச்சிருச்சுன்னா நான் பெரிய செல்வந்தன், கடைக்கே சொந்தக்காரன்னு தெரிஞ்சுக்குமா. ஏன்னா அந்தளவுக்கு அது புரிஞ்சுக்குதுங்கிறாங்க பாபா. நிறைய பேர் முரளியை படிக்கிறதே இல்லை, எங்களுக்கு சிவபாபாவோடு நேரடி தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. பாபா சொல்கிறாரு, குழந்தைங்களே முரளியில் புதிய புதிய விஷயங்கள்லாம் வருது, அதனால் முரளியை ஒரு பொழுதும் தவறவிடக்கூடாது, இதன் மீது நீங்கள் மிகுந்த கவனம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, முழு உலகத்தில் உள்ள எந்த ஒரு ஆத்மாவையும் இப்படி சொல்ல முடியாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அது என்ன? அதுக்கான ஆன்சர், இந்த லக்ஷ்மி நாராயணன் உலகத்துக்கு எஜமானர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய ஆத்மாவை ஒரு பொழுதும் இவர்கள் தந்தையாகவும் இருக்கிறார், டீச்சராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார்னு சொல்ல முடியாது. முழு உலகத்தில் இருக்கும் எந்த ஒரு ஜீவாத்மாவையோ எந்த ஒரு ஆத்மாவையும் இப்படி சொல்ல முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் தான் அப்படி நினைவு செய்கின்றீர்கள். அவர் ஒருவராகவும் இருக்கலாம், ஆனால் மூன்று குணங்களிலும் நினைவு செய்கிறீர்கள். பாபா ஒருத்தர் தான், ஆனால் அவரை மூணு குணங்களில் நம்ம நினைவு செய்கிறோங்கிறாங்க பாபா. சிவபாபாவும் நம்முடைய தந்தையாக இருக்கிறார், டீச்சராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார். இது தனித்துவமானதுங்கிறாங்க பாபா. உண்ணும்போது சிவபாபாவை மட்டுமே நினைவு செய்கிறீர்களா அல்லது மூவருமே புத்தியில் வருகிறார்களா? வேறு எந்த ஆத்மாவிற்கும் அப்படி சொல்ல முடியாது. பாபாவினுடைய மகிமை விசித்திரமானதுங்கிறாங்க பாபா. எனவே பாபாவை நினைவு செய்வதும் அப்படி இருக்க வேண்டும். லக்ஷ்மி நாராயணன்லாம் தந்தை ஆசிரியர்னு சொல்ல முடியாது. பாபா ஒருவர் மட்டும்தான் மூவருமா நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாயை எப்படிப்பட்ட தந்தையின் நினைவை மறக்க செய்கிறது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர், பாபாவே தன்னுடைய அறிமுகத்தையும் பிறகு முழு சக்கரத்தோட ஞானத்தையும் கொடுக்குறாரு. இந்த யுகங்கள் ஒவ்வொன்றும் இத்தனை இத்தனை ஆண்டுகளினுடையது, இது சுற்றி கொண்டே இருக்கிறது. இந்த ஞானத்தையும் கூட படைப்பவர்களாகிய தந்தை தான் கொடுக்குறாரு. எனவே அவரை நினைவு செய்கிறதன் மூலமாக, படைப்பவராகிய தந்தையின் நினைவு செய்கிறதன் மூலமாக நிறைய உதவியும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க பாபா. தந்தை, டீச்சர், குரு எல்லாமாகவே அவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. இவ்வளவு உயர்ந்த ஆத்மாவாக வேறு யாருமே இருக்க முடியாது. ஆனால் மாயை அப்படிப்பட்ட தந்தையின் நினைவையும் மறக்க செய்து விடுகிறது என்றால் டீச்சர் மற்றும் குருவும் கூட மறந்து விடுறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
மாநாடுகளில் இறைவன் சர்வவியாபி அல்ல என்பதை எப்படி புரிய வைக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, சிவ ஜெயந்தியின் போது குழந்தைங்க மாநாடுகள்லாம் நடத்துகிறாங்க, அனைத்து தர்மத்தின் தலைவர்களையும் அழைக்கிறாங்க. நீங்கள் ஈஸ்வரன் சர்வவியாபி அல்ல அப்படிங்கிறத நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. அனைவருக்குள்ளும் ஈஸ்வரன் இருந்தால் ஒவ்வொரு ஆத்மாவும் பகவானாக, தந்தையாக, டீச்சராக, குருவாக இருக்கிறதா என்ன அப்படின்னு கேளுங்க. ஆத்மா பகவானும் இல்லை, தந்தையும் இல்லை, டீச்சரும் இல்லை. இறைவன் ஒருத்தர் தான் எல்லா உறவுகளுமாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிறாங்க. உலகத்தின் முதல் இடை கடைசி ஞானமும் இருக்கிறதா என்ன ஆத்மாவுக்குள்ள அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு இறைவன் சர்வவியாபி அல்ல என்பதை புரிய வைக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநாட்டில் நாம் முதலில் எதை கேட்க வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, மாநாட்டில் நம்ம முதல்ல கீதையின் பகவான் யாருன்னு கேட்கணுங்கிறாங்க பாபா. பிறகு சத்யுக தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் யாருன்னு கேட்கணும். ஒருவேளை அவங்க கிருஷ்ணர்னு சொல்லிட்டாங்கன்னா பாபாவை மறைத்துடுவாங்க, அல்லது பெயர் ரூபத்திற்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இல்லைங்கிறது சொல்கிறது போலாயிடுங்கிறாங்க பாபா. இறைவனே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா கர்மேந்திரியங்கள் இல்லாமல் பாபா இருக்கிறதுனால அந்த மாதிரி சொல்லிடுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாயிற்கு எவ்வளவு மகிமை இருக்கிறதுன்னு பாபா கூறுவது என்ன? மனிதர்கள் கௌமுக்கு அப்படிங்கிற இடத்துக்கு போகிறாங்களாம், எவ்வளவு ஏமாற்றம் அடைகிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. என்னென்ன விஷயங்கள்லாம் உருவாக்கிட்டாங்க, அம்பு எய்தார் கங்கை வந்ததுன்னெலாம் சொல்லிட்டாங்களாம். அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்கிறாங்க பாபா. கங்கையை தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குவதுன்னு புரிந்துக்கிறாங்க. தண்ணீர் எப்படி தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க முடியும்? தூய்மையாக்குபவர் பாபா ஒருத்தர் தான் அப்படின்னு பாபா கௌமுக்குக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் என்ன சவால் விட வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாரு. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, இந்த படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல் இடை கடைசியின் ஞானத்தை யாராவது வந்து கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் அவர்களுடைய செலவு போன்ற அனைத்தையும் கொடுப்போம்னு சவால் விடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. முதலிடை கடைசி யாருக்கு தெரியும்னு கேளுங்கங்கிறாங்க பாபா. யார் தெரிந்துள்ளார்களோ அவர்கள்தான் இப்படி சவால் விடுவாங்க இல்லையா? டீச்சர் சுயம் தெரிந்திருக்கிறதுனால தான் கேட்குறாரு, தெரிந்திருக்காமல் எப்படி கேட்பாரு அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைகளின் வேலை என்ன என்று பாபா கேட்கின்றார். அதுக்கான ஆன்சரு, குழந்தைங்க தான் தந்தையை வெளிக்காட்டுவாங்க. மகன் தந்தையை வெளிக்காட்டுவான், பிறகு மகனை தந்தை வெளிக்காட்டுவார். ஆத்மாவை வெளிப்படுத்துகின்றார். பிறகு குழந்தைங்களுடைய வேலை தந்தையை வெளிக்காட்டுவதாகும். பாபாவும் குழந்தைங்களை விட்டு விடுறதில்ல அப்படின்னு பாபா நம்ம குழந்தைங்களாகிய நம்ம தந்தையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த சமயம் உலகம் எப்படி மதிப்பற்றதாக இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னா, இந்த சமயத்தில் உலகம் முழுவதுமே ஒரு பைசாவுக்கு கூட மதிப்பற்றதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. அமெரிக்காவிடம் எவ்வளவு தான் பொருட்கள் செல்வம் எல்லாம் இருக்கட்டும், ஆனால் அது ஒரு பைசாவுக்கு கூட மதிப்பற்றதுங்கிறாங்க. இவை அனைத்துமே அழியக்கூடியதாக இருக்குது. முழு உலகத்திலுமே நீங்கள் முழு ரூபாய்க்கு ஒப்பாக மதிப்பானவர்களாக ஆகி கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அங்கே ஏழைகளாக யாருமே இருக்க மாட்டாங்க சத்யுகத்தில் பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எந்த நீரை போல் இருக்கக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பகவான் தந்தை டீச்சர் சத்குருவாக இருக்கிறார் என்பதை யாருமே தெரிஞ்சிருக்கலை. இப்போ தந்தை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. குழந்தைங்களுக்கு இந்த போதை நிலையாக இருக்கணும், கடைசி வரை போதை இருக்கணும். இப்போது போதை சோடா நீரை போல் ஆயிடுச்சு. சோடாவும் அப்படி ஆகுது இல்லையா? கொஞ்ச நேரம் வைத்திருந்தால் உப்பு நீராயிடும். அப்படிலாம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத பாபா வந்து எப்பயுமே நம்ம ஒரு இறைவனை நினைத்து அந்த போதையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் எதற்கு முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, பாபா தான் பாக்கியசாலி ரதத்தில் வந்து நமக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறாரு. இது பிரம்மா பாபாவினுடைய சிம்மாசனமாக இருக்குது. இதில் அழிவற்ற மூர்த்தி ஆத்மா வந்து அமருது. அதற்கு முழு நடிப்பும் கிடச்சிருக்குது. இது உண்மையான விஷயங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சிருக்கிறீங்க. மற்றவை அனைத்துமே செயற்கையான விஷயங்களாக இருக்குது. இதை நல்ல விதத்தில் தாரணை செய்து முடி போட்டு கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க பாபா. பிறகு கைப்படும் போது நினைவிற்கு வரும். ஆனால் நாம் எதற்கு முடிச்சு போட்டோம் அப்படிங்கிறதே குழந்தைங்க மறந்துடுறாங்களாம். இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அதனால் உறுதியாக நினைவு செய்யணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கிருஷ்ணரை ஏன் கருமைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. கிருஷ்ணரை நிலக்கரியை போல் கருப்பாக உருவாக்கிட்டாங்களாம். இந்த சமயத்தில் அனைவருமே காமச்சிதையில் ஏறி நிலக்கரி போல் ஆயிட்டாங்க. ஆகையினால தான் கார்மேகன் கருமை நிறம்னு சொல்லப்படுது அப்படின்னு கிருஷ்ணரை ஏன் கருப்பாக இருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, பக்தியின் இரண்டு வகை பற்றி பாபா சொல்லுவது என்ன? பாரதவாசிகள் தான் அனைத்து சாஸ்திரங்களையும் ஏற்றுக்கொள்கிறாங்க, அனைவருடைய சித்திரங்களையும் வைத்திருப்பாங்க என்றால் அவர்களை என்னவென்று சொல்வதுன்னு பாபா கேட்குறாங்க. கலப்பட பக்தியாக ஆயிடுச்சு இல்லையான்னு கேட்குறாங்க. ஒரு சிவனுடையது தான் கலப்படமற்ற பக்தியாக இருக்குது. ஞானமும் ஒரு சிவபாபாவிடம்தான் கிடைக்கிறது. இந்த ஞானமே வித்தியாசமானதாக இருக்குது. இதனை ஆன்மீக ஞானம்னு சொல்லப்படுது அப்படிங்கிறாங்க பாபா.
நெக்ஸ்ட்டு, எதன் நினைவால் தூய்மை எனும் அஸ்திவாரத்தை உறுதி செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர், தூய்மை பூஜைக்குரியவராக ஆக்குது. எப்போதுமே உயர் செயல் செய்பவரே பூஜைக்குரியவராக சொல்லப்படுவார். ஆனால் பிரம்மச்சரியம் மட்டும் தூய்மை கிடையாதுங்கிறாங்க. மனதின் எண்ணத்தாலும் எவருக்கும் எதிர்மறை எண்ணம் எழக்கூடாது. யதார்த்தமற்ற சொல்லும் கூடாது. தொடர்பிலும் வேற்றுமை கூடாது. அனைவருடனும் நல்லதொரு சம்பந்தம் வேண்டும். மனம், சொல், செயல் அனைத்திலும் தூய்மை துண்டிக்கக்கூடாது. அப்போதே பூஜைக்குரியவராக சொல்லப்படுவாங்க. நான் பரம பூஜைக்குரிய ஆத்மா, இதே நினைவால் தூய்மை எனும் அஸ்திவாரத்தை உறுதி செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதனால் மனமும் உடலும் நடனமாடிக்கொண்டே இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. ஆகா நான் எனும் இந்த ஆன்மீக அலௌகிக குஷியில் இருந்தால் மனமும் உடலும் நடனமாடிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆகா நான் எனும் இந்த ஆன்மீக அலௌகிக குஷியில் இருக்கணுமா, அப்போ தான் நம்ம மகிழ்ச்சியில் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க பாபா. omshanti. Thank you Baba.